வணக்கம். கே. ராஜீவ்காந்தி, செய்தியாளர், மயிலாடுதுறை மாவட்டம். தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாநில அளவில் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறும் அதே வேளையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு அலுவலர் சங்கத்தின் சீர்காழி வட்ட கிளை தலைவர் கருணாகரன் அவர்களும், அரசு அலுவலர் சங்க மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் வெங்கடேசன் அவர்களும், தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் காசி ஆனந்தன் அவர்களும் மூவரும் தலைமையேற்று நடத்தினார்கள். தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளர் ஜெயதுரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். 10 அம்ச கோரிக்கைகள். 1. பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்திட. 2. ஏழு சரண்டர் பணப்பலன் வழங்கிட. 3. ஏழாவது ஊதிய குழு நிலுவை வழங்கிட. 4. இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு களைந்திட. 5. அனைத்து துறைகளிலும் காலிப்பணி இடங்களை நிரப்பிட. 6. வருவாய்த்துறை கிராம உதவியாளர், சத்துணவு, அங்கன்வாடி, நூலகர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட. 7. அரசு ஓட்டுநர்களுக்கு காலமுறை ஊதியம். சாலை பணியாளர்களின் பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக மாற்றிடு. 8. உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை பழைய முறையை பின்பற்றிட. 9. தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம். 10. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் பணிபுரியும் ஊழியர்களை அரசு ஊழியராக்குதல். மேற்கண்ட 10 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும். இல்லை என்றால் வரும் 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு அரசையே ஸ்தம்பிக்க வைக்கும் நிலை ஏற்படும் என்று கூறினார்கள். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பில் இணைந்துள்ள மாநில, மாவட்ட, வட்டார நிர்வாகிகளும் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை குறித்து கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது. தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர் டி.ஜி. ரவி அவர்கள் நன்றி கூறினார்.